ஊதிய உயர்வு, பணி பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் கூட்டமைப்பு சங்கத்தினர் 1000த்திற்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஓட்சா ஊராட்சி பணியாளர்கள் கூட்டமைப்பு சங்கத்தினர் 1000த்திற்கும் மேற்பட்டோர் சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகையில் உள்ள ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநரகத்தை முற்றுகையிட்டு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கிராம ஊராட்சிகளில் தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், ஆபரேட்டர்கள், பள்ளி தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட பணிகளில் ஈடுபடுவோருக்கு மாதம் ஊதியமாக 10,000 ரூபாய் வழங்க வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தூய்மை பணியாளர்கள் அனைவருக்கும் காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு ஆண்டுக்கு 2 முறை சீருடை, பாதுகாப்பு உபகரணங்களை வழங்க வேண்டும். அகவலைப்படி வழங்க வேண்டும். காலியாக உள்ள தூய்மை பணியாளர்கள், ஆபரேட்டர்கள், தூய்மை காவலர்கள் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். ஓய்வூதிய பணிக்கொடைகள் வழங்க வேண்டும். கிராம ஊராட்சிகளில் பணிபுரியும் ஊராட்சி பணியாளர்கள் அனைவருக்கும் ஞாயிறுதோறும் விடுப்பு வழங்க வேண்டும். கிராம ஊராட்சிகளில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்கள், ஆபரேட்டர்கள், தூய்மை காவலர்கள் அனைவருக்கும் இலவச மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்க வேண்டும் உள்ளிட்ட 25 கோரிக்கைகளை வலியுறுத்தி 1000த்திற்கும் மேற்பட்டோர் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சுமார் 13,000 சுகாதார ஊக்குநர்கள் தூய்மை பாரத இயக்கம் திட்டத்தின் கீழ் வேலை பார்க்கறாங்க. மக்களை தேடி மருத்துவத்துல 13,000க்கும் மேற்பட்ட சுகாதார தன்னார்வலர்கள் வேலை பார்க்கறாங்க. தமிழ்நாடு முழுவதும் சுமார் 42,000க்கும் மேற்பட்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் பணியாற்றுவாங்க. பள்ளி தூய்மை பணியாளர்கள் வேலை பார்க்கறாங்க. இவங்க அனைவருடைய கோரிக்கைகளையும் வலியுறுத்தி இன்று சென்னை சைதாப்பேட்டை பனகல் மாளிகையில் உள்ள ஊரக வளர்ச்சி இயக்குனர் அலுவலகம் முன்பு இன்றைக்கு சுமார் 50,000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்ட மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். நாங்கள் இந்த ஊடகங்கள் மூலம் தமிழ்நாடு அரசுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், தமிழ்நாடு முழுவதும் உள்ள 67,000 தூய்மை காவலர்களுக்கு மாதாந்திர ஊதியத்தை 10,000 உயர்த்தி வழங்க வேண்டும். சுகாதார ஊக்குநர்கள் சுமார் 13,000 பேருக்கு மாத ஊதியம் 5,000 உயர்த்தி வழங்க வேண்டும். 40 ஆண்டுகளுக்கு மேல் வெறும் 4,000 ஊதியத்தில் வேலை பார்க்கக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு சிறப்பு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும். அவங்க பல ஆண்டுகளாக OST operator association வந்து பல சங்கங்கள் போராடி கொண்டே இருக்குது. ஆனா வந்து இதுவரைக்கும் வந்து அவங்களுக்கு எதுவும் நடக்க. அதே போல சுகாதார ஊக்குநர்களுக்கு அவங்க 2014ஆம் ஆண்டு முதல் தனிநபர் இல்ல கழிப்பறை கட்டி கொடுத்த ஊக்கத்தொகை 300 ரூபாய் ஊக்கத்தொகை இதுவரை வழங்கப்படவில்லை. அது பல மாவட்டங்களில் பல லட்சங்கள் வழங்கப்பட வேண்டியுள்ளது. அந்த தொகையை பயன்படுத்தாமலேயே அங்குள்ள டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர், அதாவது மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர் அதை அரசுக்கே திருப்பி அனுப்பிவிட்டார். அந்த தொகையை கணக்கிட்டு அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். பள்ளி தூய்மை பணியாளருடைய நிலைமை ரொம்ப மோசம். அவங்களுக்கு 6 மாதத்திற்கு ஒரு முறை தான் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்களுக்கான ஊதியத்தை வழங்க வேண்டும். பல மாவட்டங்களில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் மாதம் வெறும் 250 ரூபாய் மட்டுமே வாங்கக்கூடிய கொடுமையான நிலை நிலவுகிறது. அவர்களுக்கான மாதாந்திர ஊதியத்தை அதிகப்படுத்தி தர வேண்டும் போன்ற கோரிக்கைகளை தான் இன்னைக்கு வச்சிருக்கோம். மக்களை தேடி மருத்துவ பணியாளர்கள், அதாவது WH என்று சொல்லக்கூடிய சுகாதார தன்னார்வலர்களுக்கு அவங்களுடைய வேலை கிராமங்களில் வேலை பார்ப்பது. ஆனால் அவர்களை மருத்துவமனையிலே உட்கார்ந்து வேலை வாங்குறாங்க. அவங்களுக்கு 2 மணி நேரம் பணி, ஆனால் அவங்க 24 மணி நேரம் பணி வாங்குறாங்க. அவருடைய ஊதியத்தை, மாத ஊதியத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகள் எல்லாம் வச்சுதான் இன்னைக்கு நாங்க போராடிட்டு இருக்கோம்.
ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க? நீங்க எவ்வளவு சம்பளம்?
தூய்மை காவலர்கள் ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை காவலர்கள் மாதம் 5000 ரூபாய் தான் ஊதியம் வாங்குறாங்க. அவங்களுடைய வாழ்க்கை நிலை மிக மோசமாக உள்ளது. எல்லோருமே பெண்கள். அந்த 67,000 பெண்களுக்கும் 5000 ஊதியத்திலிருந்து 10,000ஆக உயர்த்தி வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. சுகாதார ஊக்குநர்களுக்கு இப்ப 2000 ஊதியம் வாங்குறாங்க. அவங்க மொபைல் போன் ரீசார்ஜ் பண்றது, வண்டிக்கு பெட்ரோல் போடுறது உட்பட பல செலவினங்கள் அவங்களுக்கு இருக்குது. அதனால மாத ஊதியத்தை 5000ஆக தற்சமயம் உயர்த்தி வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்கோம். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்கள் 30 வருஷமா 4000 தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கான ஊதியத்தை சிறப்பு கால முறை ஊதியம் வழங்கி குறைந்தபட்சம் ஒரு 15,000மாவது வழங்க வேண்டும் என்று கேட்டிருக்கோம். அதே போல சுகாதார தன்னார்வலர்களுக்கு, அதாவது WH என்று அழைக்கக்கூடிய அவங்களுக்கு மாத ஊதியம் 15,000 வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வச்சிருக்கோம்.
பெரும்பாலான இடங்கள்ல தூய்மை பணியாளர்களை கிராம தலைவர்கள், நகர்மன்ற தலைவர், பேரூராட்சி தலைவர்கள் இழிவா நடத்துறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வருது.
ஆமா,
ஓட்சா இதை எதிர்த்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடவடிக்கை?
ஓகே. பல மாவட்டங்கள்ல ஊராட்சி மன்ற தலைவர்கள் பணியில் இருக்கும்போது, இப்போது 7 மாவட்டத்துல தான் உள்ளாட்சி மன்ற தலைவர்கள் இருக்கிறாங்க. பல மாவட்டங்களில் தூய்மை பணியாளர்களை, தூய்மை காவலர்களை, ஊராட்சி பணியாளர்களை, சுகாதார ஊக்குநர்களை ஊராட்சி மன்ற தலைவர்கள் தங்களுடைய சொந்த பணிகளுக்கு பயன்படுத்திக் கொள்வது, அவருடைய சொந்த விஷயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்வது என்ற மிகப்பெரிய கொடுமைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் ஓட்சா கூட்டமைப்பு பல முறை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது.